Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நடக்கின்ற மூன்று கிரக பயிற்சியால் நடக்கின்ற முக்கிய நிகழ்வுகளை பற்றி பேச வந்திருக்கோம். அவ்வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும்தான் ஒரு இப்போ நம்ம புதன் வக்ரமாக இருந்தார். எங்கே இருந்தார்? மிதுனத்தில் இருந்தார். கடகத்தில் இருந்தார், மிதுனத்துக்கு போயிருந்தார். திரும்ப கடகத்துக்கே வந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். இப்போ இப்போ புதனுடைய ஒரு பயிற்சி. ஏற்கனவே சூரியன் கடகத்தில் இருந்தவர் இப்போ சிம்மத்தில் ஆட்சி பெறுறார். அப்போ ஆட்சி பெற்ற சூரியனோட புதன் சேர்ந்தா புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே சிம்மத்தில் இருந்த செவ்வாய் என்ன பண்றாரு? கன்னிக்கு போயிட்டார். ஒரே குழப்பமா இருக்கு குருஜி, இப்போ யார் எங்கே தான் இருக்கா? சரி, ஏதோ எவனோ எங்கேயோ இருக்கான், அதை விடுங்க. மொத்தத்தில் என்னன்னா கன்னியில கன்னியில செவ்வாய், சுக்கிரன் என்ன பண்றாரு? மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்துட்டார். இத்தனையும் இந்த ஆகஸ்ட் மாதம் நடந்துருது. சுக்கிரன் ஒன் ஸ்டெப்பு அண்டு புதன் அண்டு சூரியனு அண்ட் ஆல்சோ செவ்வாய், இவங்கெல்லாம் சேர்ந்தா யார் யார் வாழ்க்கையில் குபேர சம்பத்துகள் கிடைக்க போகுது, யாரெல்லாம் ஒரே ஸ்ட்ரோக்கில் பணக்காரனாக போகிறோம், யாருக்கெல்லாம் விருப்பப்பட்ட பெண்ணோட திருமணம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் குழந்தை பிராப்தி நடக்க போகுது, எல்லாம் எல்லா வகையான விஷயங்களும் இந்த சந்திரனுடைய வீட்டில் சூரியன் இருப்பது தான் ஆடி மாதம் என்று அழைக்கிறோம். ஆடி மாதம் is about to complete. Varalakshmi விரதெல்லாம் முடிய போகுது. அடுத்து இப்போ ஆடி பெருக்கெல்லாம் முடிய போகுது. ஆவணி மாதம் is going to come. Avani Avittam தான் அந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வருகிறது இல்லையா? அவ்வகையில் இப்போ இந்த சூரியன் கடகத்தில் இருக்கும் பொழுது நடந்தது. சூரியன் இப்போ சிம்மத்திற்கு வந்து தன் சொந்த வீட்டிலே ஆட்சி பெறுகிறார். சூப்பர். அடுத்ததாக இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு பாதகாதிபதி. அவர் வந்து நான்கு ஒன்பது கூடியவர் உடம்புல உட்காந்துருந்தார். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார், கன்னிக்கு வந்திருக்கார். இது ஒரு சிறப்பு. கேதுவோட சேர்ந்த செவ்வாய் போய் தனியாக செவ்வாய் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறார். புதாதித்ய யோகம் ஒரு பக்கம், சுக்கிரன் வீடு கன்னிய கடகத்தில் சுக்கிரன் ஒரு பக்கம், கீழே கன்னியில செவ்வாய் ஒரு பக்கம், இதெல்லாம் இருக்கும் நேரத்தில் எல்லாமாக சேர்ந்து சனி வக்கரமும் சேர்ந்து கொள்கிறது. சனி வந்து ஜூலை பதிமூணே வக்கரமாயிட்டார். ஊருப்பட்ட கன்ஃபியூஷன். இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல இருந்தே இதே கன்ஃபியூஷன் தான். நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறாங்க. நம்மளும் இதை பேசி பேசி செப்டம்பர் வரப்போகுது. இன்னும் இதே பிகைன் பக்தியில் நம்ம நியூ இயர் பலன்கள் போட போகிறோம் அடுத்த மாதம். என்னது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சிருச்சா? இன்னும் நம்ம ராசி பலன் தான் பேசிகிட்டு இருக்கோமா? இது மந்த்லி ராசி பலன். அதனால தான் நம்ம இந்த பதினைந்து நாட்கள் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அவ்வகையில் ராசி ரீதியாக என்ன பலன்கள் என்பதை பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? நான்கு கிரக பயிற்சிகள். இந்த நான்கு கிரக பயிற்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பயிற்சியாக ராசினா ராசியிலே சனி வக்கரம் அடைகிறார். ராசியிலே சனி வக்கரம் அடையும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஹெல்த் கான்சியஸ் வரும். ஹெல்த் கான்சியஸ் உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பன்னிரெண்டு கோடியும் ஒன்றாம் வீட்டிலிருந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா உடல்நிலை வந்து தேறுவது போன்ற பிரச்சனைகள்லாம் ரொம்ப நாளாக க சார் எனக்கு இப்படியே போச்சுன்னா அவ்வளோதான் சார், உங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் சார், இது ரொம்ப அப்படின்னா டாக்டர் கைவிரிச்ச கேஸ் கூட ஒன்றுமே இருக்காது. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூதுவளை கஷாயம் குடிச்சிங்கன்னா சரியாயிரும். பல டாக்டர்கள் டாக்டர்களால் கைவிடப்படுற பிரச்சனை வீட்டில் வந்து அம்மா அப்பானால சரியான கேஸ்லாம் இருக்குது. இந்த கஷ்டம் உங்களுக்கு ஒரு ஜென்ம சனி வக்கரம் பெறும் பொழுது தான் இதுக்கு போயாடா எனக்கு இவ்வளோ நேரம் அப்படி பண்ணீங்க என்று உங்களுக்கு தோணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இதை ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்காக டாக்டருக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருப்பான். கடைசியாக பார்த்தா அது ஒரு ப்ராப்ளமே இல்லைன்னு ஆகிடும். இப்போ அதுவும் சில டாக்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டியூட்டி டாக்டர் தான் போட்டு வச்சிருக்கான். இப்போ நீங்கள் போய் பா போய் பாருங்கள், நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள், அவங்க ஊசி போட்டு பழகிக்கிறது நம்மகிட்ட தான். ஸோ அப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா என்ன டாக்டர் வலிக்குது, இல்லை புது நர்ஸு இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஓ என்னை வச்சு தான் ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்களா நீ? நிறைய பேர் போய் ஃபீவர்னு சொல்லி பாருங்கள், டாக்டர் எனக்கு வந்து இந்த கை ரொம்ப பயங்கரமாக வலிக்குது டாக்டர், கவலைப்படாது, டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி சாப்பிடுங்க கை சரியாக போயிடும், டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி சாப்பிட்டா ஜுரம் தான் சரியாக போகும், கை வலிலாம் சரியாக போகாது டாக்டர். நம்மளே அவனுக்கு நாலு மாத்திரை சொல்லுவோம். அப்படி கிடையாது, அதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆயிரும். ஆமாம், சைடு எஃபெக்ட் ஆகிட்டாலும் அப்பயே கண்டுபிடிச்சிடலாம். சரி நம்மளை அட்டன் பண்ணுறவர் ஒரு டியூட்டி டாக்டர் தான், இப்போ தான் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்திருக்காரு, தெளிவாக தெரியும். நம்ம சாரி முன்னெல்லாம் வியாதி பார்த்து பயந்தோம், இப்போ நம்மளே ஒரு நாலு பேர்கிட்ட எங்கள் நல்ல டாக்டர் இருந்தால் சொல்லுங்கள், எங்கள் நீங்கள் தான் நல்ல டாக்டர் இருந்தால் சொல்லுங்கள், எங்கேயும் போகாது, பக்கத்தில் இருக்கிற தேன்மொழி டாக்டர் பக்கத்தில் தான் இருக்குது, அதுட்டு போனால் அருமையாக ஊசி போடும், வீட்டுக்கு வரதுக்குள்ளே சரியாயிரும். முந்நூறுரூவா முந்நூறுரூவா தான் சார், எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். நம்ம இதுக்கு அப்போலோ போய் உட்காந்து எதுதோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், நான் அவன் பேர் இவன் பேர்லாம் சொல்ல, எதுதோ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போகிறோம். நம்ம நினச்சிக்கிறோம் நமக்கான சரியான டாக்டர் அங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. இது கூட ஒரு விதி. நான் என்ன சொல்ல வரேன்னா, வர வர நோயை பார்த்து பயப்படுறோமோ இல்லையோ, நல்ல டாக்டர் கிடைக்கணுமேனு சாமி கும்பிட்டே போகிறோம். கடவுளே நமக்கு எதுவும் வந்து ட்ரிப்ஸ் கிப்ஸ் போட்டுறக்கூடாது, சும்மா இருக்கிறவனு கூட படுக்க வச்சு ஒரு ட்ரிப்ஸை போட்டுவிட்டு வந்ததுக்கு போனி பண்ணுறீங்களாடா. ராசியில் வந்து சனி வக்கரமாகும் பொழுது இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி பயமுறுத்திடுவாங்க. உங்கள் ஹெச்பி பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் செவன் இருக்குது, ரொம்ப லோயஸ்ட் லெவல். இன்னும் டென் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கிடினஸ் வந்துடும். வரலையே நல்லா தான் இருக்கேன், இல்லை நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் கிடினஸ் வரல, இல்லை வரல. நம்ம கொஞ்ச நேரத்தில் இப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஆமாம் டாக்டர் லைட்டாக கேராக இருக்குது, நம்மளே ஃபீல் பண்ண வச்சுருவாங்க. இந்த ராசிநாதன் வக்கரமாக, ராசியில் சனி வக்கரமாக, இல்லூஷன்ஸ். நான் சொல்ல வர்றது என்னன்னா இல்லூஷன்ஸ். தயவு செஞ்சு கூகுளை பார்த்து படிக்கிறதை நிறுத்துங்க. டாக்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கிரெட்டினின் வேல்யூ பாயிண்ட் நைன், போய் உப்பு நீங்கள் நைட்டு சாப்பிடாம இருங்க, ரெண்டு நாள் தண்ணி குடிங்க சரியாயிரும். நம்ம உடனே பாயிண்ட் நைன் இருக்கிறது ஒன் பாயிண்ட் ஒன் ஆயிடுச்சுன்னா கிட்னி எப்படி வெடிச்சிரும். ஒன்றும் ஆகாதுங்க. உடம்பை பார்த்துக்க உடம்புக்கு தெரியும். நம்ம ரொம்ப ஓவராக பயப்படுறோம், இதை குறைத்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். பாதகாதிபதி. பணம் அப்படின்னு ஒரு விஷயமே மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்காது. பணம் எழுதி நீங்கள் வேணால் சும்மா எழுதி வேணால் பார்த்துக்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. ஏன்னா ஆறு கூடிய சூரிய பகவான் ஆட்சி, ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை கொடுப்பவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். நான்கு ஏழு கூடிய சூரிய புத பகவானோட அமர்ந்திருக்கிறார். அப்போ என்ன ஆகும்னா தேவையில்லாத செலவுகள், மனைவினால் ஏற்படக்கூடிய செலவுகள் எல்லாம் ஏற்படும். மனைவி தான் உங்களுக்கு பெரிய செலவு வைக்கிற ஒரு ஆளாவே இருப்பாங்க உலகத்துல. அதான் சார் நடக்குது எல்லார் வீட்லையும், அதான் உங்கள் வீட்லையும் நடக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் கொஞ்சம் ஹெவியாக நடக்கும்.
சார் நிறைய பேர் அதான் அந்த நான்கு ஏழு கூடியவர் உங்களுக்கு சூரிய பகவானோடு சேரும் பொழுது தேவையற்ற பண விரயங்கள் என்பதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக என்னன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்று எட்டு கூடியவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். குழந்தைகளால் மன கஷ்டம் ஏற்படும். குழந்தைகளால் மன தேவையில்லாத மன கஷ்டம். குழந்தை குழந்தை எதை நம்ம பேச்சை கேட்க போகிறதில்ல, அது இனிமே நம்ம பேச்சை கேட்காது, இருந்தாலும் இந்த தடவை ஒன்று சுத்தமாக கேட்காது போன்ற பிரச்சனைகள். அடலசன்ஸ் பசங்க இன்னும் சுத்தம். என்ன உங்கள் பையன் வந்து பார்த்தேனே அந்த பொட்டி கடையில் நின்று தம் அடிச்சிட்டு இருந்தான் பார்த்தீங்கன்னா, அப்படி பண்ணது என் பையன் கிடையாது என்று நீங்கள் சொல்லுங்கள். உண்மையில் ஒருவேளை அந்த கேஸ் மிஸ்மேட்ச் ஆகி உங்கள் பையன் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா, இந்த பக்கம் தேவையில்லாமல் சும்மா இருந்த பையனை வேறு திட்டிப்பிட்டீங்க, வீட்லேயும் உங்களுக்கு எனிமிட்டி ஆயிரும், வெளியே எனிமிட்டி ஆயிரும். அதனால் கம்முன்னு பையனுக்கு சப்போர்ட் பண்ணிடுறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு ஸ்கோராவது பண்ணலாம். பாடுறா உங்கள் அப்பா உன்னை எப்படி நம்புறாருன்னு சொல்லிடுவாங்க. அல்லது அது வேறு வேறு போய் பார்த்தீங்களா எப்படி கடைசி வரைக்கும் என் பையன் பண்ண மாட்டேன் அப்படி பால் போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அவன் சொல்கிறத போய் நம்பி இருக்கிற பையனை சண்டை போட்டிங்கன்னா, ஒருவேளை அது உங்கள் பையன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா சொன்னவன் சொல்லிட்டு போயிடுவான். நமக்கு தான் வீட்டில் வாழ முடியாது. நம்ம ஒய்ஃப் அப்போ தான் பார்த்தீங்களா சொந்த புள்ளையவே நம்பலை, நாளைக்கு என்னையும் நம்ப மாட்டார் இவரு. என்னப்பான்னு கேட்டது ஒரு தப்பாப்பா. அப்போ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது சும்மாவே கேஸு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருவரை விரும்ப தொடங்கிவிட்டால் மற்றவர் சொல்வதை கேட்காதீர்கள். இதை மனசுல வச்சுக்கோங்க. ஒருவரை மனதார விரும்ப தொடங்கிவிட்டால் மற்றவர் சொல்வதை கேட்காதீர்கள். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.